ஆய்வரங்கம் நிறைவு பெற்றது. மூன்றாவதாக வாழ்த்தரங்கம் அல்லது சேர்ந்து பாராட்டரங்கம். முதல் முறையாக கம்பன் கலைக்கூடம் மருத்துவர் சுப்ரமணியம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அன்பாலும் தேனோ அரம்பை முதல் முக்கனியோ தேம்பாய உண்டு தெவிட்டதரும் வீம்பாய் மறக்குமோ வெண்ணை வருசடையார் கம்பன் இறக்கும் போதேனும் இனி. அம்பிலே சிலையை நாட்டி அமரர்க்கன்ற முதம் ஈந்த தம்பிரான் என்னத்தாலும் தமிழிலே தாளை நாட்டி கம்ப நாடுடைய கோமான் கவி சக்கரவர்த்தி பார்மேல் நம்புபா மாலையாலே நரர்க்கும் இன்னமுதம் ஈந்தான். தராதலத்தில் உள்ள தமிழ் குற்றமெல்லாம் அறாவும் மரமாயிற்றன்றே ராவணன் மேல் அம்பு நாட்டாழ்வான் அடிபணி மாதித்தன் கம்பநாட்டாழ்வான் கவி. சான்றோர் பெருமக்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற சான்றோர் பெருமக்களே, ஐயா பொன்முடி சுப்பையன் இருக்காங்க. அவர் எனக்கு நான் பள்ளிக்கூடத்தில் 8வது 9வது படிக்கிறப்பிருந்து என்னுடைய ஆசிரியர் காலஞ்சென்ற கவிஞர் தேனரசன் அவர்களோட பயணம் செஞ்சவங்க. ஐயாவை நான் இங்கே கோயம்புத்தூருக்கு வந்தேன். நான் எங்கள் ஊர் பொள்ளாச்சி பக்கம். இங்கே கோயம்புத்தூர் வந்ததுக்கு பிறகு தான் பொன்முடி ஐயாவை நான் நேரில் பார்த்தேன். ஆனால் நான் 8வது 9வது படிக்கிறப்ப இருந்து என்னுடைய தமிழ் ஆசான் சொல்லி சொல்லி, ஏன்னா வானம்பாடி கவிஞர்கள் அப்போ ஏன்னா அவர் ஏதாவது இந்த கவியரங்கத்துக்கு வர்றப்ப கவிதையெல்லாம் படிப்பார். என்னுடைய ஆசானுடைய முதல் ரசிகன் நான் தான். என்கிட்ட படித்து கேட்டுட்டு தான் மேடைக்கு வருவார். ஸோ அப்போ இருந்து பொன்முடி ஐயா எனக்கு தெரியும். நான் என்னுடைய ஆசிரியர் மாதிரி. இப்போ போன வருஷம் ஐயா அண்ணா இறந்துட்டாங்க, தேனரசன் அண்ணா. ஸோ அவருடைய இடத்துல வச்சு பொன்முடி ஐயாவை நான் பார்க்குறேன் இன்னைக்கு. ரொம்ப சிறப்பு. அப்புறம் இது நீங்கள் நினைக்கலாம், என்ன இந்த நான் படித்தது மருத்துவம், இந்த இரும்பு அடிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்கலாம். நான் ஏதோ அந்த பந்தய சாலையில் எனக்கு இப்போ வந்து 70 வயசு ஆயிடுச்சு. 56 வயசில் அப்படியே அந்த நடைப்பயிற்சி போனப்ப முத்தமிழ் அரங்க ஐயா இருக்காங்க, ராமசாமி ஐயா. தமிழை வந்து எனக்கு வந்து திரும்ப 56 வயசில் எனக்கு மறுபடியும் கொண்டு வந்து நீ வந்து மறுபடியும் தமிழ் படிக்கணும் நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள அந்த ஆர்வத்தை ஊட்டி ஐயா வந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து எனக்கு இன்னைக்கு ஒரு மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அப்போ முத்தமிழ் அரங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா, நான் சொல்கிறது வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி ஐயா மறைமலை ஐயா வந்து கவிதை படிப்பாங்க. நான் அப்படியே வந்து வியந்து போயிடுவேன், எப்படி இவ்வளவு தமிழை வந்து இவ்வளவு நல்லா உச்சரிப்போட ஒரு வடமொழி சொல் கூட கலக்காம ரொம்ப சிறப்பாக வந்து கவிதை படிப்பாங்க. அப்போ வந்து நிறைய பேர் இருந்தாங்க அப்படி வந்து கவிதை படிக்கிறவங்க. பட்டணம் பழனிசாமி ஐயா இருந்தார். திருக்குறளை பற்றி சொல்கிறதுக்கு ராதாகிருஷ்ணன் ஐயா இருந்தார். எல்லாமே இப்போ இறந்து போயிட்டாங்க. இல்லை, அவங்கெல்லாம் மிகச்சிறப்பாக அந்த முத்தமிழ் அரங்கத்தில் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நான் ஏதோ ஓரத்தில் உட்கார்ந்து அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். அதனுடைய பலன் இன்னைக்கு வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறேன் நான். எல்லாத்துக்கும் நன்றி. ஐயா பூவரசி மறைமலை ஐயான்னு வந்து பார்த்திங்கன்னா திருக்குறளுக்கு வந்து அவர் ஒரு விருத்தப்பாவில் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காங்க. என்னை பொறுத்தளவில் நான் வந்து உங்கள் முன்னாடி இன்றைக்கி நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு திருக்குறள் தான். நான் வந்து 7வது 8வது படிக்கிறப்ப எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தால 2 திருக்குறளை வந்து ரொம்ப கெட்டியாக பிடிச்சிட்டேன். எண்ணிய எண்ணியாங்கே இதுவர் எண்ணிய திண்ணியராக பெறின். இன்னொரு திருக்குறள் வந்து வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வும். இந்த 2 திருக்குறள்னால நான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நின்றுட்டுருக்கேன். ஸோ நான் வந்து இந்த மாதிரி நான் அதாவது கம்பராமாயணத்தை, திருக்குறளை, பாரதி எல்லாத்தையும் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அப்படிங்கிற என்னுடைய அந்த மனசு ஒரு உந்துதல் இருந்துகிட்டே இருக்கிறதுனால தான் கம்பன் கலைக்கூடம்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்து இந்த 5 வருஷமாக வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை நம்ம இலக்கிய நிகழ்வுகள் நடத்தி அதில் எங்களுடைய முதல் நோக்கம் வந்து மாணவர்களுக்கு திருக்குறளை கொண்டு சேர்த்தல். அதனால் நாங்கள் வந்து எங்களுடைய இந்த கம்பன் கலைக்கூடத்தில் ஒவ்வொரு வாரம் வந்து 3-4 குழந்தைகளுக்கு திருக்குறள் சொல்கிற குழந்தைகளுக்கெல்லாம் வந்து புஸ்தகம் கொடுத்து பணப்பரிசு கொடுத்து அந்த மாதிரி ஊக்கம் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இந்த 5 வருஷமாக. ஸோ இது வந்து நீங்கள் ஐயா சொன்னாங்க, இது யாரும் தமிழை வந்து படிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வாசிப்புங்கிற பழக்கமே வந்து இந்த தலைமுறைக்கு வந்து இல்லாமல் போயிடுச்சு. நான் வந்து யதார்த்தத்தை சொல்லிட்டு இருக்கேன் உங்க முன்னாடி. நான் வந்து கம்பன் கலைக்கூடத்துக்கு வந்துட்டு இருக்கிற ஒரு பாப்பா கிட்ட ஒரு புஸ்தகத்தை கொடுத்து, ஒரு சின்ன புஸ்தகம், கதை புஸ்தகம், அதை கொடுத்து படி பாப்பா, அது வந்து வருஷம் கூட எங்கள் கூட பயணிச்சிட்டு இருக்கு, கம்பன் கலைக்கூடத்தோட பயணிச்சிட்டு இருக்கு. அந்த பாப்பா கிட்ட அது வந்து இப்போ காலேஜ் போயிட்டு இருக்கு. அந்த பாப்பா கிட்ட நான் ஒரு சின்ன புஸ்தகத்தை கொடுத்து 3 மாதத்துக்கு முன்னாடி இந்த புத்தகத்தை வந்து படித்து முடிப்பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ஆனால் அந்த பாப்பா வந்து 3 மாதம் ஆச்சு. நான் தினமும் நானும் கேட்டுகிட்டே இருக்கிறேன். அந்த பாப்பா வந்து புத்தகத்தை படித்து முடிக்கவே இல்லை. நான் அதுக்கு பிறகு 3 புத்தகம் படித்து முடிச்சிட்டேன். ஸோ இந்த அதாவது வாசிப்பு அப்படிங்கிறது வந்து குழந்தைகள்கிட்ட வந்து அப்படின்னா பார்த்துக்கங்க, எங்களுடைய பயணிச்சுட்டு இருக்கிற ஒரு குழந்தைக்கே வந்து நான் இவ்வளவு தூரம் சொல்லி அந்த புத்தகத்தை வந்து படிக்கிறதுக்கான எல்லாமே வந்து செல்ஃபோனில் தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லா குழந்தைகளுமே வந்து அதில் தான் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து எப்படி நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து நம்ம வந்து வாசிப்பை கொண்டு வர்றது? ஸோ நமக்கு வேறு வழியே இல்லை, திருக்குறளை மட்டும்தான் அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்த முடியும். ஏன்னா திருக்குறள் மட்டும்தான் வந்து 2 வரியில் இருக்குது. ஸோ குழந்தைங்க வந்து வள்ளுவங்கிட்ட இருந்துட்டு ஒரு அந்த அன்புடைமை, அறிவுடைமை, கல்வி உடைமை, ஊக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, இந்த மாதிரி இந்த உடைமைகள் 10 உடைமைகள் சொல்லியிருக்கான் வள்ளுவன். ஸோ இதில் இந்த உடைமைகள் மட்டும் ஒரு 5-6 குறளை தெரிஞ்சு வச்சுட்டு வாழ்க்கையில் வந்து அது முன்னேறதுக்கு குழந்தைகளுக்கு வந்து மிகச்சிறப்பாக அமையுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ நம்ம குழந்தைகளை ஐயா சொன்னாங்க, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள்லாம் தமிழ் படிக்கிறது யதார்த்தம் வந்து நான் வந்து என்னுடைய பேரனுக்கே வந்து நான் வந்து அவங்க நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. அவங்க எல்லாம் ஆங்கில பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க வைக்கிறாங்க. நமக்கு அதுக்கு மேலே உரிமை கிடையாது. நீங்கள் இதெல்லாம் நான் வந்து அவனுக்கு வந்து இப்போ 4 வயசு ஆச்சு அந்த பையனுக்கு, அவனுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஒரு 4-5 திருக்குறள் சொல்லி கொடுக்குறக்குள்ள நான் படாத பாடு பட்டுருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து பேர குழந்தைகளுக்கு நம்ம வந்து வீட்டில் நம்ம குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்த்தால் மட்டும்தான் வந்து, ஏன்னா அங்கே வந்து தமிழே கிடையாது. நீங்கள் வந்து முக்கால்வாசி குழந்தைங்க தமிழே படிக்கிறது கிடையாது. அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளை அதுவும் பாதி வந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இனி பாதி குழந்தைங்க தான் வந்து தமிழை படிச்சுட்டு இருக்கு. அடுத்த 20-30 வருஷத்தில் நம்ம குழந்தைகளுக்கு வந்து யாருக்கும் வந்து தமிழ் பேசுவாங்க. அமெரிக்காவில் இருக்கிற மாதிரி, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மாதிரி, ஐரோப்பாவில் இருக்கிற மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு வந்து யாருக்கும் எழுத தெரியாது. படிக்க மட்டும்தான் தெரியும், நம்ம பேச மட்டும்தான் தெரியும், படிக்கிறதுக்கோ எழுதுறதுக்கோ தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலை தான் வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம எப்படி வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம தமிழை கடத்துவது, இதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். அப்போ வந்து என்ன பண்ணணும், இது வந்து நம்மளால முடிஞ்சது. ஏன்னா அரசு தான் இதுக்கெல்லாம் ஆணை பண்ணணும். ஏன்னா இப்போ சின்ன சின்ன ஆணையெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழில் படித்தவங்களுக்கு தான் முன்னுரிமை, அரசு வேலை இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து அரசு ஏதாவது மிகப்பெரிய ஒரு முன்னோட்டமாக ஏதாவது செஞ்சால் தான் வந்து தமிழுக்கு வந்து வாழ்வு. அது வந்து நிதர்சனமான உண்மை. இது யதார்த்தத்தை நான் இங்கே வந்து பதிவு செய்கிறேன். அதனால் வந்து நம்மளால் முடிஞ்சது வந்து நம்ம வந்து திருக்குறளையாவது நம்ம குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
தமிழ் அமைப்புகளும் வந்து இதையெல்லாம் கண்டிப்பாக வந்து செய்யணும். ஏன்னா நம்ம இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து 60 வயசுல இருக்கிறவங்க தான் இருக்கிறோம். குழந்தைங்க வந்து எந்த குழந்தைங்களும் இங்கே வரல. ஸோ நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்ம தமிழை அடுத்த தலைமுறைக்கு திருக்குறளையும் கம்பராமாயணத்தையும் பாரதியையும் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துலைன்னா நம்ம தமிழ் வந்து வாழாது. நம்ம அதனால் வந்து நம்ம முன்னெடுக்க வேண்டியது வந்து குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து நம்ம இலக்கிய மன்றம் வந்து செயல்படுற இலக்கிய மன்றமே கோயம்புத்தூரில் ஒரு 10-15 இருக்குது. எல்லாத்தோடைய நோக்கமும் நம்ம வந்து 20 பேர் வர்றோம்னா அட்லீஸ்ட் ஒரு 5-6 குழந்தைகளாவது நம்ம மன்றத்துக்கு வருதா அப்படின்னு நாங்கள் நம்ம பார்த்துட்டோம்னா தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னு அர்த்தம். ஸோ அப்போ ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் போயிட்டு நம்ம வந்து திருக்குறளுடைய முக்கியத்துவத்தை வந்து நம்ம வந்து எல்லாம் எடுத்து சொல்லி குழந்தைகளுக்கு, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து நான் எப்படி அரசு பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கே தமிழ் மேலே ஆர்வம் இல்லை. நாங்கள் வந்து தமிழ் போய் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் வந்து எங்கள் அமைப்பிலிருந்து போய் சொல்கிறோம், இந்த மாதிரி 2-3 குழந்தைங்களை வந்து எங்கள் கலைக்கூடத்துக்கு, கம்பன் கலைக்கூடத்துக்கு அனுப்புங்க, ஒவ்வொரு வாரம் வந்து நாங்கள் பரிசெல்லாம் கொடுக்குறோம், நாங்கள் வந்து திருக்குறள் சொன்னாங்கன்னா ஒரு திருக்குறள் சொன்னால் 100 ரூபா கொடுக்குறோம், 10 திருக்குறள் சொன்னால் 500 ரூபா கொடுக்குறோம், நீங்கள் வாங்க குழந்தைகளை வந்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் ஆசிரியர்களுக்கே வந்து அவ்வளவு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாத, அவ்வளவு தமிழ் மேலே வந்து இது இல்லாமல் பற்று இல்லாமல் தான் இருக்கிறாங்க தமிழ் ஆசிரியர்களை. யாரும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஆனால் வந்து இதுவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தனியார் பள்ளியில் போய் சொன்னோம்னா அவங்கெல்லாம் வந்து அனுப்புகிறாங்க. ஏன்னா அவங்க குழந்தைகள் மேலே படிப்பில் எல்லாத்துலேயும் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் ஒரு இது இருக்குது. ஆனால் நம்ம அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து தமிழ் ஆசிரியர்களுக்கே தமிழ் மீது அவ்வளவு வந்து விருப்பம் இல்லாமல் தான். ஏன்னா தமிழ் படித்தவங்கெல்லாம் அவங்க அல்ல, அவங்க வந்து வேறு எதை எதையோ படிச்சுட்டு தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து நம்முடைய கடமை, நம்முடைய அடுத்த இது வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம தமிழை கடத்தணும் அப்படின்னா நம்முடைய நோக்கமெல்லாம் வந்து தமிழ் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் போய் குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஆர்வம் ஊட்டுவது, அது வந்து என்ன, அதுக்கு என்ன செய்யணுமோ அந்த தமிழ் அமைப்புகளெல்லாம் செய்யணும்னு வேண்டிட்டு ஐயா பூவரசி மறைமலையான் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கு, அவங்க வந்து கம்பன் கலைக்கூடத்துக்கு நிறைய தடவை வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எங்களுடைய கம்பன் கலைக்கூடத்தின் சார்பாக அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும், இன்னும் நிறைய அவர் புஸ்தகமெல்லாம், ஏன்னா அவர் வந்து சங்க பாடல்கள் எல்லாத்தையும் எழுதுவார் ஐயா. ஐயாவை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அந்த எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொரு பாடலாக வந்து அனுப்பிச்சிட்ருப்பார். அந்த கவிதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறப்பாக சங்க பாடல்களை எல்லாம் இப்போதைக்கு எப்படி அந்த கஷ்டமாக இருக்கிற தமிழ் அந்த சங்க பாடல்கள் எல்லாம் வந்து இப்போ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எழுதி வந்து எங்களுக்கு அனுப்புவாங்க. மிகச்சிறப்பாக எழுதுவாங்க தமிழ், ரொம்ப மிகச் சிறப்பாக வந்து உச்சரிப்பாங்க தமிழை, மிகச்சிறப்பாக அழகாக எழுதுவாங்க ஐயா. ஸோ எல்லாத்துலேயுமே சிறப்பாக பண்ணுவாங்க ஐயா. அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி வணக்கத்தையும் சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.